ஜென்டல்மேன் அப்படின்னா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டை வந்து சர்வனசாக இருக்கும் எப்போவும் வெளில ட்ரெஸ் போடுவாங்க அதே மாதிரி அவருடைய உள்ளமும் வந்து அவ்வளோ நிறையா இருக்கும் சினிமா வந்து உசிறுக்கு உசிராக நெசிச்சவர் ஒரு பத்து நிமிஷம் பேசுனா பத்து கருது அப்பாச்சி அப்பாச்சின்னு சொல்லிட்டு அவருடைய ஃபாதரை வந்து நியமபத்துக்கிறாரு என்மேல ரொம்ப வந்து என்னுடைய நல்ல விரும்பி என்னுடைய கஷ்ட எல்லாம் என்ன எனக்கு துணி ஒரு ஏபி வந்து ஒரு ஒன்பது படம் நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன் அந்த ஒன்பது படமும் வந்து பெரிய ஹிட் அதுக்கு வந்து மெயின் காரணம் வந்து சரண சார் சொன்னார் அது வந்து வெய்யாக வந்து காலை தமிழில் வந்து மிகப்பெரிய வருமானமாக செல்வம் ஐடிஎஸ்ல ட்வெண்ட்டிஸில் வந்துட்டு சிவாஜி மிகப்பெரிய படம் பிரம்மாண்டமான படம் அதே மாதிரி இப்போ டூ டூ டுவெண்ட்டீஸில் வந்து டுவெண்ட்டீஸில் வந்து இன்னும் ஒரு பிரம்மாண்டமான படம் எடுக்கணும்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தார் ஸோ அது வந்து நடக்கவே இல்லை அவருடைய மறைவு வந்து ரொம்ப மனசுமான் ஒரு ஆத்மா சாந்தி அடங்கியவர் அது கொண்டு தான் இருக்குது என்னுடைய ஆர்த்தியா